ஒரு குட்டி சிங்கம் தன்னோட பெற்றோர்கிட்டேருந்து பிரிஞ்சு வேற ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிது. அங்கே இன்னொரு குட்டி சிங்கத்துக்கூட சேர்ந்து ஒன்றா வளரும் போது வேட்டையாடி சிங்க கூட்டத்துக்கிட்ட இவங்க மாட்டிக்கிறாங்க. அந்த வேட்டையாடி சிங்கத்துக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க போகும்போது தன்னுடைய பெற்றோர் வாழ்ந்த இடத்த நோக்கி அந்த சிங்கம் போகுது. போகிற வழியில் இவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு, வேட்டையாடி சிங்கங்கள் ஏன் இவங்களை துரத்துது, கடைசியில் இவங்களுக்குள்ள சண்டையில் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒரு குட்டி சிங்கத்துக்கு ஒரு பெரிய குரங்கு கதையாக சொல்லுது. இந்த கதைக்கு பேர் தான் முஃபாசா. த லயன் கிங் படத்தோட பார்ட் 2 தான் இந்த முஃபாசாங்கிற திரைப்படம். இந்த படத்தோட கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Dream World Voice. போன படத்தில் வர அந்த குட்டி சிங்கம், அதே பன்றிக்குட்டி, அந்த அணில், அப்புறம் குரங்கு, இவங்க எல்லாமே தான் இந்த படத்தில் ஆரம்பத்தில் வராங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கதையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குட்டி சிங்கத்துக்கு அந்த குரங்கு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கு. அதாவது ஒரு காடு, வறண்டு போன அந்த காட்டில் மழையே இல்லை, விலங்குகள் எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதில் ஒரு பெரிய சிங்கம், சின்ன சிங்கம், அப்புறம் ஒரு அதோட தாய் சிங்கம், தாய் தந்தை கொட்டி சிங்கம், இந்த எல்லாமே சேர்ந்து ஒன்றா இருக்காங்க. விலங்குகள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு மழையே பெய்யல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மழையை பால பெருவெள்ளம் ஏற்பட்டு அந்த இடத்துல இருக்க எல்லா விலங்குகளையும் அடிச்சுட்டு போகுது. அதுல இந்த குட்டி சிங்கமும் மாட்டிக்குது. பெரிய சிங்கங்கள் ரெண்டும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த குட்டி சிங்கத்தை காப்பாற்ற முடியல. தண்ணியில அடிச்சுட்டு போயிடுது அந்த குட்டி சிங்கம். அது அப்படியே தண்ணியில மிதந்து போயிட்டு இருக்கும்போது அங்க கரையில இருந்துட்டு இன்னொரு குட்டி சிங்கம் பார்த்து உனக்கு உயிருக்கு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லுது. என்ன அப்படின்னு சொல்லி புரியாம பார்க்கும்போது பின்னாடி பார்த்தா ஒரு முதலை. அந்த முதலையை தேடி தப்பிச்சு இவங்க ரெண்டு குட்டி சிங்கமும் மேலே வராங்க. அங்க அந்த கரையில இருந்த சிங்கத்தோடைய அம்மா, அந்த அம்மா பார்த்துட்டு வந்தேரிகள் கூடலாம் நம்ம சேரக்கூடாது, நம்ம கூட்டத்துல வந்தேரிகளை சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த குட்டி சிங்கம் என்ன சொல்லுதுன்னா, நான் வந்தேரி இல்லை, நான் வழி தவறி வந்தவன், என்னுடைய பேர் முஃபாசா அப்படிங்குது. ஆமாங்க, இந்த படத்தோட பேர் தான் முஃபாசா. இந்த முஃபாசா நானும் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு குட்டிகளையும் சேர்த்துக்கிட்டு அந்த தாய் சிங்கம் போகுது. ஆனா அங்க கூட்டத்துல இருக்கிற அந்த ராஜா சிங்கமும் சேம் அதே வார்த்தை தான் சொல்லுது, வந்தேரிகளுக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு தாய் சிங்கம் சொல்றதை கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு போட்டி ஒன்று வைக்கலாம், இதுல யாரு ஜெயிக்கிறாங்க, முஃபாசா ஜெயிச்சதுன்னா இங்க இருக்கலாம், முஃபாசா தோத்துச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது ரெண்டு பேத்துக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டியில முதல்ல வர்றது முஃபாசா, இதுல வெற்றியும் பெற்றது. அப்படி வெற்றி பெறதுனால அங்கேயே தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சகோதரனா நண்பனா அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. வேட்டையாடுறதுல இருந்து எல்லாமே கத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பெரிய அளவும் வளர்ந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வில்லனா வேட்டையாடி சிங்கங்கள் வருது. வேட்டையாடி சிங்கங்கள் கொஞ்சம் வெள்ளை நிறத்துல இருக்கும். அவங்களுக்கு இந்த தங்களுடைய ராஜ்யத்தை பெரிதுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற எல்லா விலங்குகளையும் வேட்டையாடிக்கிட்டு, குறிப்பா சிங்கங்களையும் வேட்டையாடிக்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் தன்னுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்திட்டே வருது. இப்போ இந்த சிங்க கூட்டம் இருக்கிற இடத்துலையும் சுற்றி வளைச்சது. இதனால இந்த ரெண்டு சிங்கத்தையும் இங்கேருந்து நீங்க தப்பிச்சு போயிருங்க, நாங்க இங்க இருந்துக்கிறோம், இவங்கள்ட்ட பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க போற வழியில இவங்க கூடவே ஒரு பறவையும் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வந்துகிட்டு இருக்கு.
முஃபாசாவுக்கு அடிக்கடி அவங்க அம்மாவோட கனவு வந்துக்கிட்டே இருக்கும். கனவுல அவங்க அம்மா இந்த சைடு வா, அந்த பக்கம் வான்னு சொல்லி ஐடியா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டே அந்த வழியை இவங்க நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. வெளிச்சத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க கூட்டத்தில் ஒரு பெண் சிங்கமும் சேர்ந்துக்கிறாங்க. இப்போ முஃபாசா, நண்பன், இப்போ ஒரு பெண் சிங்கம், ஒரு பறவை, 4 பேர் ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது வழி தெரியலன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு குரங்கு கிட்ட வழி கேட்கலாம் அப்படின்னு போய் ஒரு குரங்கை போய் பிடிச்சி அவங்கள்ட்ட கேட்குறாங்க. இப்போ அந்த குரங்கும் அவங்க கூட சேர்ந்து மொத்தம் 5 பேராக மாறுறாங்க. எப்படி எல்லாருமே சேர்ந்து ஒன்றா போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில நண்பனுக்கு அந்த பெண் சிங்கத்து மேலே காதல் வருது. எப்படியாவது கரெக்ட் பண்ணுறதுக்கு ஐடியாலாம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முஃபாசா சில ஐடியாலாம் கொடுக்குது. அதுக்கு ஒர்க் அவுட் ஆகி அவங்க 2 பேரும் நல்லா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இந்த சிங்க கூட்டங்கள், அதாவது வில்லன்களான இந்த சிங்கங்கள்லாம் பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. பின்தொடர்ந்து வந்தது மட்டும் இல்லை, அவங்க வர்றதை கண்டுபிடிச்ச அந்த முஃபாசா இவங்கெல்லாம் அவங்கள்ட்டேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்கு அடையாளத்தெல்லாம் அழிச்சிட்டே போகிறாங்க. தான் நடந்து வந்த பாதைகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பெண் சிங்கத்துக்கு ஆஹா முஃபாசாவுக்கு இவ்வளோ அறிவு இருக்குதே அப்படின்னு சொல்லி பாராட்டிகிட்டே வருது. அதே நேரத்தில் இங்கே நண்பன் பெட்டை போட்டுட்டு இருக்கான். 2 பேருக்குள்ள காதல் வர்றதுக்கான ஒரு இது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வில்லன்கள்லாம் சரௌண்ட் பண்ணி துரத்த வர ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே விலங்குகள்லாம் நிறைய பேர் இருக்கு. அவங்கள்ட்ட போய் உதவி கேட்கும்போது எந்த விலங்குகளுமே அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இப்போ இந்த வேட்டையாடு சிங்கங்கள்லாம் வர்றதை பார்த்த உடனே அவங்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றதுன்னு தெரியாம ஓடிட்டு இருக்கும்போது இந்த பெண் சிங்கம் என்ன பண்ணுது, அங்க பக்கத்துல ஒரு மரத்துல தேன் கூடு இருக்கு. அந்த தேன் கூட்டை எடுத்து வேகமா அடிச்சு விட்டுருது. இதனால அந்த தேன் கூடு வந்து எல்லாத்தையும் தேனீக்கள் எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த சண்டையில அந்த பெண் சிங்கம் கீழே விழுந்து மயக்கமாயிடுது. அந்த பெண் சிங்கத்தை முஃபாசா தான் காப்பாற்றி பத்திரமா வெளில கொண்டு வரான். அதை காப்பாத்துனது கூட தன்னோட நண்பன் தான் காப்பாத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சிங்கத்தை சொல்லுது. இதனால அந்த பெண் சிங்கம் அவன் தான் காப்பாத்தினான், நண்பன் தான் காப்பாத்தினான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் கூடவே பேச ஆரம்பிச்சது. அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பனி பிரதேசம் வருது. அந்த பனி பிரதேசத்துக்கிட்ட வரும்போது எப்படியாவது அந்த வில்லன்கள் சிங்கத்துக்கிட்டேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பறவை கிட்ட ஹெல்ப் கேட்குது. நீ என்ன பண்ற, மேலே போயிட்டு அங்க இருக்க பனி எல்லாத்தையும் சரிச்சு விடு, அந்த வெண்பனி எல்லாம் சரிச்சு கீழே வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்த வழித்தடத்தை எல்லாத்தையுமே அழிச்சிரும் அப்படின்னு சொல்லுது. அதே போல அந்த பறவை போய் அந்த பனி எல்லாத்தையும் சரிச்சு விட்ட உடனே இவங்க போன வழித்தடம் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. இப்போ பின்தொடர்ந்து வந்த அந்த வேட்டையாடி சிங்கங்களுக்கு இவங்க போன வழியே தெரியல. இதனால இவங்க எல்லாரும் தப்பிச்சிடறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல அந்த பெண் சிங்கத்துக்கு தெரிஞ்சு போயிடுது, நம்மளை காப்பாத்துனது, இந்த ஐடியாக்கள் கொடுக்கறது எல்லாமே முஃபாசா தான், அந்த நண்பனுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரிஞ்சுக்கிது. தெரிஞ்ச உடனே இதை பத்தி முஃபாசாட்ட கேட்டுட்டு இருக்கு. நீ தானே இது எல்லாத்தையும் செஞ்ச, நீ தானே உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்த, என்னை காப்பாத்துனது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சிங்கம் கேட்கும்போது அது எதுவுமே சொல்லாம இல்லை அவன் தான் நண்பன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லி அந்த முஃபாசா சொல்லிட்டு இருக்கு.
இதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்க்குற நண்பன் ரொம்ப சோகமாயிடுறான். அதனால வேற வழி இல்லாம அப்படியே அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு போய் வில்லன்கள் இருக்கிற இடத்துல போய் சேர்ந்துடுறான். வில்லன்கள்ட்ட போயிட்டு ஒரு டீல் ஒன்று போடுறான். நான் முஃபாசா இருக்கிற இடத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் டீலை போட்டுட்டு திரும்ப இவங்க இருக்கிற இடத்துக்கே வரான். வர வழியிலெல்லாம் பார்த்தா நகத்தால கீறி விட்டுட்டு அடையாளங்களை போட்டுட்டே வருது. ஏன்னா முஃபாசா ஆல்ரெடி வர வழித்தடங்கள், கால் வழித்தடங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டே வர்றதுனால இந்த வில்லங்கள் சிங்கத்தங்களால கண்டுபிடிக்க முடியல. இதனால இந்த நண்பன் என்ன பண்றான்னா அங்கங்க தன்னுடைய நகத்தால கீறி கீறி அடையாளங்களை போட்டு வரான். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போய் அவங்க போய் சேர்றாங்க. அங்க பார்த்தா நிறைய விலங்குகள் எல்லாமே இருக்கிறாங்க. அங்க அதுதான் அந்த சிங்கம் வாழ்ந்த முஃபாசா வாழ்ந்த இடம். அங்க போன உடனே சுத்தி வளைச்சி இவங்க வந்துடுறாங்க வில்லன்கள். ஏன் இந்த சிங்கத்தை முஃபாசாவை துரத்திட்டு வராங்க அப்படின்னா, இந்த வேட்டையாடி சிங்கத்தோட குட்டியை தான் இந்த முஃபாசா கொன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பழி வாங்குறதுக்காக தான் துரத்திட்டு வராங்க. இப்படி இந்த இடத்துல வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்து மாட்டிக்கிறாங்க. அப்போ தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மேலேருந்து மிகப்பெரிய ஒரு பாறை ஒன்று விழுது. இதை கவனிச்ச முஃபாசா டக்குன்னு ஒதுங்கி போயிடுது. ஆனா அந்த வெள்ளை சிங்கம் அங்க மாட்டிக்கிட்டு அந்த பாறையோட பாறையா கீழே போயிடுது. அதன் பிறகு இந்த சிங்கம் நம்ம முஃபாசா மேலே ஏறி தப்பிச்சு வருது. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க அம்மா, முஃபாசாவோட அம்மா அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பமாக ஒன்று சேர்றாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற விலங்குகள் எல்லாமே சேர்ந்து நீ தான் இந்த காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. சாதாரண ஒரு சிங்கமாக இருக்கிறது அந்த இடத்துக்கே அந்த விலங்குகளுக்கு வர இருந்த மிகப்பெரிய ஆபத்தையே தடுத்து நிறுத்தி அவங்கள எல்லாத்தையும் காப்பாற்றிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இந்த முஃபாசாவை அவங்க ராஜாவா ஏற்றுக்கிறாங்க. அதோட அவங்க அம்மாவும் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்களா, இப்போ குடும்பத்தோட ஒன்று சேர்ந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை எல்லாத்தையுமே அந்த குட்டி சிம்பாவுக்கு அந்த குரங்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த குட்டி சிங்கமும் இதெல்லாத்தையும் கேட்டுட்டு நானும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக ராஜாவாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா அம்மா எங்கே போனவங்க இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வருது. என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா அம்மாலாம் வேட்டையாடுறதுக்காக போயிருக்காங்க. போயிட்டு வேட்டையாடிட்டு அவங்க எல்லாம் வராங்க. அவங்க கூட போய் சேர்ந்துக்கிறாங்க. இதுதான் முஃபாசா அப்படிங்கிற ஒரு படத்தோட கதை. இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நிறைய விஷயத்த சொல்கிறதுக்கு மறந்துருக்கலாம், சொல்கிறதுக்கு விட்டுருக்கலாம். படம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தியேட்டரில் பார்க்கலாம். குழந்தைகள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கும்போது ரசித்து பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த விலங்குகள் எல்லாமே தத்ரூபமாக ரியலாக இருக்கிற மாதிரியே தான் எடுத்திருப்பாங்க. ஒரு அனிமேஷன் மாதிரியோ கார்ட்டூன் மாதிரியோ இருக்காது, ரியலாகவே இருக்கும்.